Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வழமை போல முதலில் கவிதை பக்கம். மர்ஹூம் அன்பு முஹிதீன் அவர்களின் நிலவை காணாதவள் என்ற கவிதை இன்று இடம்பெறுகிறது. இக்பால் உனக்கோர் இனிய மகன் பிறந்தான், அற்புதமாய் உன்போல் அழகாய் அவன் திகழ்ந்தான். செப்பமாய் உன்மகனை சீராய் வளர்த்தெடுத்து இப்பாரை வெல்ல எண்ணி இருந்திருப்பாய். இக்பால் உனக்கோர் இனிய மகன் பிறந்தான், அற்புதமாய் உன்போல் அழகாய் அவன் திகழ்ந்தான். செப்பமாய் உன்மகனை சீராய் வளர்த்தெடுத்து இப்பாரை வெல்ல எண்ணி இருந்திருப்பாய். என்னை விடவும் ஏற்றமுள்ள ஒரு பிறப்பாய் உன்மகனை வளர்த்து உயர்த்த நினைத்திருப்பாய். என்னை விடவும் ஏற்றமுள்ள ஒரு பிறப்பாய் உன்மகனை வளர்த்து உயர்த்த நினைத்திருப்பாய். பிள்ளை பிறந்தவுடன் பிரியமாய் காதுகளில் பாங்கோதி நானும் வழிகாட்ட நினைத்திருந்தேன். பிள்ளை பிறந்தவுடன் பிரியமாய் காதுகளில் பாங்கோதி நானும் வழிகாட்ட நினைத்திருந்தேன். விண்ணில் தோன்றுகின்ற விடிவெள்ளி போலவன் மண்ணில் பிறந்து சில மணித்தியாலமாவதற்குள் கண்ணீரில் மூழ்க வைத்து கண்மணி போய்விட்டான். விண்ணில் தோன்றுகின்ற விடிவெள்ளி போலவன் மண்ணில் பிறந்து சில மணித்தியாலமாவதற்குள் கண்ணீர் மூழ்க வைத்து கண்மணி போய்விட்டான். அன்புள்ள உன் ஜாபிர்னா அழகு நிலா காணாமல் துன்ப இருளுக்குள் துடிக்கின்றாள், என்ன செய்வோம்? அன்புள்ள உன் ஜாபிர்னா அழகு நிலா காணாமல் துன்ப இருளுக்குள் துடிக்கின்றாள், என்ன செய்வோம்? திருமணம் நீ முடித்து தினம்பத்து ஆவதற்குள் வெறிபிடித்த ஒரு சிலரால் வேதனை மிகப்பட்டாய். திருமணம் நீ முடித்து தினம்பத்து ஆவதற்குள் வெறிபிடித்த ஒரு சிலரால் வேதனை மிகப்பட்டாய். பொன்னான உன்மனையில் புதுத்தேனை உண்ணவிடா உன்னை பிரித்து உவகை அடைந்தார்கள். பொன்னான உன்மனையில் புதுத்தேனை உண்ணவிடா உன்னை பிரித்து உவகை அடைந்தார்கள். பின்னால் இணைந்து பிறந்த உன் செல்வத்தை அல்லாஹ் பறித்தான், அதுவும் ஒரு சோதனைதான், வேதனைக்குள்ளேதான் விடிவும் இருக்கிறது. பின்னால் இணைந்து பிறந்த உன் செல்வத்தை அல்லாஹ் பறித்தான், அதுவும் ஒரு சோதனைதான், வேதனைக்குள்ளேதான் விடிவும் இருக்கிறது.
கல்முனை மண்ணை காதலித்து வளர்ந்தவர் நாம். கல்முனை மண்ணை காதலித்து வளர்ந்தவர் நாம். இல்லை இந்நாட்டில் இருக்கும் இடமெல்லாம் சொந்தமென எமக்குச் சொல்லுதற்கா உன்மகனை கண்டி நகரிலே கருவிழியால் பிரசவித்து அந்த மண்ணுக்கே அர்ப்பணித்து விட்டு வந்தாள். இல்லை இந்நாட்டில் இருக்கும் இடமெல்லாம் சொந்தமென எமக்குச் சொல்லுதற்கா உன்மகனை கண்டி நகரிலே கருவிழியால் பிரசவித்து அந்த மண்ணுக்கே அர்ப்பணித்து விட்டு வந்தாள். கண்டி செல்லும் போதெல்லாம் கண்மணியின் நினைவு வரும், நின்று செல்வோம் எல்லா நிலங்களையும் நேசிப்போம். கண்டி செல்லும் போதெல்லாம் கண்மணியின் நினைவு வரும், நின்று செல்வோம் எல்லா நிலங்களையும் நேசிப்போம். எங்கள் உடலுமினி எந்த நிலத்துக்குச் சொந்தமென எங்களுக்குச் சொல்ல முடியாது. எங்கள் உடலுமினி எந்த நிலத்துக்குச் சொந்தமென எங்களுக்குச் சொல்ல முடியாது. எல்லா நிலங்களையும் இனி நாங்கள் நேசிப்போம். எல்லா நிலங்களையும் இனி நாங்கள் நேசிப்போம். அடுத்த பக்கம் நூலகம். காத்தான்குடி மதியன்பன் மஜீத் அவர்களுடைய ஆனாலும் திமிர்தான் அவளுக்கு என்ற நூல் ஏறக்குறைய நூறு பக்கங்களில் வெளிவந்திருக்கிறது. காத்தான்குடி அஸ்ஸஹ்ரா வெளியீட்டு பணியகம் இந்த நூலை வெளியிட்டிருக்கிறது. கவிதை நூலின் தலைப்பு ஒரு காதல் கவிதை போல் தோன்றினாலும் அது உண்மையில் காதல் கவிதை அல்ல. சிறுமை கண்டு பொங்கும் கவிதைகளே இத்தொகுதிக்குள் அதிகமாக இடம்பெற்றுள்ளன. சில கவிதைகள் சாடுகின்றன, சில கவிதைகள் சினத்தால் சேறுகின்றன, சில கவிதைகள் நையாண்டி பண்ணுகின்றன, சில கவிதைகள் பாராட்டுகின்றன, சில கவிதைகள் வாழ்த்துகின்றன, சில கவிதைகள் துயரத்தால் கசிகின்றன. இப்படி உணர்வு கலவைகளாலான கவிதைகளின் மொத்த வடிவமாக இத்தொகுதி அமைந்திருக்கிறது. வாழ்வியல் அடையாளங்களிலிருந்து கொஞ்சம் கூட நகராமல் தனது முதலாவது கவிதை நூலை தந்திருப்பது அவருக்கு கிடைத்த வெற்றி என்பதுடன் இலங்கை கவிதா உலகும் கனப்பட்டுக் கொள்கிறது. யாப்பிலக்கணத்தோடு மிகவும் சிறப்பாக மரபு கவிதைகளை பாடும் வல்லமை கொண்ட கவிஞர் மதியன்பன் எண் சீரில் விருத்தம் வகை கவிதைகளை மிக லாகவமாக கையாளக்கூடியவர். அதற்கு அவரது சிந்தாமணியில் பிரசுரமான பல கவிதைகள் சான்று என்கிறார் கவிஞர் டி எல் ஜோஃபர்கான். சமகால சமூகத்தை பிரதிபலிக்கின்ற அர்த்தபூர்வமான சமூகத்துக்கு பிரயோசனமான இலக்கியங்களை காண்பதும் வாசிப்பதும் மிகவும் அரிதாகி போன ஒரு சூழலில் வெளியிடப்படும் மதியன்பனின் இந்த கவிதை தொகுப்பு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒன்றுதான். ஓர் எழுத்தாளன் என்பவன் தான் வாழும் சமூகத்திற்கு பயன்படக்கூடிய ஒன்றை உருவாக்க வேண்டும். அந்த சமூகத்தில் நடக்கின்ற அடக்குமுறைகளையும் அநீதிகளையும் ஊழல்களையும் தைரியமாகவும் துணிச்சலோடும் சொல்லுகின்ற பக்குவத்தையும் பெற்றிருக்க வேண்டும் என்கிறார் ஆசியுரை வழங்கியிருக்கும் பொறியியலாளர் அப்துல் ரஹ்மான். கவிஞர் மதியன்பன் ஒரு சிறந்த எழுத்தாளர். கவிதைகள் மட்டுமல்ல, ஏனைய துறைகளிலும் இவர் சிறந்து விளங்குகிறார். இவருடைய படைப்புகள் அத்தனையும் கருத்தாளமிக்கவை. சமூக பிரச்சனைகளை மக்கள் மன்றத்தில் முன்வைப்பதிலும் அதற்கான தீர்வுகளை தேடித் தருவதிலும் கூடிய அக்கறை செலுத்தக்கூடியவர் என்கிறார் எம் எல் ஏ அசீஸ் தனது வெளியீட்டுரையில். முகவரி: இலக்கம் முப்பத்து மூன்று, தக்வா பள்ளி வீதி, புதிய காத்தான்குடி.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் முதுசம் கலாநிதி எம் ஏ எம் சுக்ரி அவர்கள் எழுதிய அரபு தமிழின் பண்பாட்டு பாரம்பரியம் என்ற ஆய்வுக் கட்டுரையின் முதற் பகுதி என்று இடம்பெறுகிறது.
இஸ்லாத்தின் தோற்றத்திற்கு முன்னர் அரபு தீபகற்பத்தில் வழக்கிலிருந்த சிறந்த வளர்ச்சியைக் கண்டு இலக்கிய வளம் மிக்க ஒரு மொழியாக காணப்பட்ட அரபு மொழியானது இஸ்லாத்தின் தோற்றத்தின் பின்னர் குர்ஆனின் மொழியாக பரிணமித்து இஸ்லாமிய பண்பாட்டின் வளர்ச்சியோடு இஸ்லாமிய கலாஞானங்களின் மொழியாக மாறியது. இந்த வகையில் இஸ்லாத்தின் பரவலோடு அதன் ஆட்சிக்குட்பட்ட பிரதேசங்களிலெல்லாம் பரவிய அரபு மொழியானது அப்பகுதிகளில் ஏற்கனவே வழக்கில் இருந்த மொழிகளில் அதன் செல்வாக்கை பதித்தது. முஸ்லிம்களால் பாரசீகம் கைப்பற்றப்பட்ட போது அங்கு இஸ்லாத்தின் பரவலோடு அரபு மொழியும் பாரசீக மொழியில் அதன் செல்வாக்கை ஏற்படுத்தியது. பாரசீக மொழி அரபு லிபியில் எழுதப்படும் மரபு தோன்றியதோடு எண்ணற்ற அரபு சொற்கள் பாரசீக மொழியோடு கலந்து அதன் சொல்லகராதியில் பெரும் மாற்றத்தை விளைவித்தது. இது போன்ற நிலையை துருக்கி மொழியை பொறுத்தளவில் நாம் அவதானிக்க முடிகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகளில் நிகழ்ந்த மொழி சீர்திருத்தங்களுக்கு முன்னர் துருக்கி மொழியானது அரபு லிபியில் எழுதப்பட்டது. மேற்காப்பிரிக்காவின் ஹவுசா, புலானி மொழிகளிலும் கிழக்காப்பிரிக்காவின் கிஸ்வாலு மொழியிலும் அரபு மொழியானது கணிசமான செல்வாக்கை ஏற்படுத்தியது. முஸ்லிம்களால் இந்தியாவின் சிந்து பிரதேசம் கைப்பற்றப்பட்ட போது தைபல், மன்சூரா, முல்தா போன்ற பகுதிகளில் சிந்தி மொழியானது சில பிரதேசங்களில் மலாவி லிபியிலும் வேறு சில பிரதேசங்களில் அந்தகைரி லிபியிலும் எழுதப்பட்டது. ஆனால் இப்பிரதேசங்கள் முஸ்லிம்களின் செல்வாக்கிற்கு உட்பட்டதும் இந்த பழைய லிபிகளின் இடத்தை அரபு லிபி பெற்றது. அரேபிய சிந்தி லிபி சா கரீமி எனும் சிந்து கவிஞரின் கவிதையில் காணப்படுகிறது. சிந்தி மொழியில் காணப்படும் ஐம்பது ஒளி வடிவங்களை புலப்படுத்தும் வகையில் முப்பது அரபு வடிவங்கள் பயன்படுத்தப்பட்டன. முஸ்லிம் ஆட்சியின் போது வங்காள மொழியில் முக்கிய ஆக்கங்கள் அரபு லிபியில் எழுதப்பட்டன. இவ்வகையிலே அரபு மொழிக்கும் இஸ்லாம் பரவிய பிரதேசங்களில் நிலவிய மொழிகளுக்கும் இடையில் தொடர்பின் அடிப்படையாக தோன்றிய மொழி மாற்றங்கள், அதன் கலாசார விளைவுகள் ஆகியவற்றின் பின்னணியில் அரபு தமிழின் தோற்றம், அதன் பண்பாட்டு பாரம்பரியம் பற்றி விளக்குவதே இந்த கட்டுரையின் நோக்கமாகும். வணிக தொடர்பும் குடியேற்றங்களும். இஸ்லாத்தின் தோற்றத்திற்கு முன்னர் அரபு தீபகற்பம் இந்தியாவின் மேற்கு கரை பிரதேசம், அரபிகள் மஹ்வர் என அழைத்த கிழக்கு கரை பிரதேசம், இலங்கை தீவு ஆகிய இடங்களுக்கிடையில் வணிக தொடர்புகள் காணப்பட்டன. இந்த வணிக தொடர்பு காரணமாக இப்பிரதேசங்களில் அரபு குடியேற்றங்கள் தோன்றின. இஸ்லாத்தின் தோற்றத்தின் பின்னர் இந்த வணிக தொடர்பானது கலாசார பண்பாட்டு உறவாக வளர்ச்சி அடைந்தது.
இந்தியாவின் மஹ்வர் பகுதியில் காயல்பட்டணம், கீழக்கரை பகுதிகளிலும் அரபு குடியேற்றங்கள் காணப்பட்டன. அரபு முஸ்லிம்கள் இந்த வணிக பண்பாட்டு தொடர்பின் போது இப்பிரதேசங்களில் வழக்கில் இருந்த தமிழ் மொழியை எதிர்கொண்டனர். நீண்டகால இலக்கிய வளர்ச்சியை கொண்ட இலக்கிய பாரம்பரியம் மிக்க தமிழ் மொழிக்கும் அதே போன்ற இலக்கிய வளம் மிக்க அரபு மொழிக்கும் இடையில் நிகழ்ந்த கலாசார கூட்டிணைப்பின் விளைவே அரபு தமிழின் தோற்றமாகும். அரபு தமிழ் என்ற பெயரே அது அரபும் தமிழும் இணைந்த ஒரு கூட்டு மொழி என்று கருத்தை தருகின்றது. அரபு தமிழின் தோற்றத்தின் அடிப்படையாக அமைந்த வரலாற்று காரணிகளை நாம் விளங்குதல் அவசியமாகும். இஸ்லாம் தென்னிந்தியாவில் தமிழ் பேசும் முஸ்லிம்கள் மத்தியில் பரவிய போது இவ்வாறு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தொடர்ந்தும் தமிழ் மொழியை பேசினார்கள். ஆனால் இஸ்லாத்துக்கும் அரபு மொழிக்கும் இடையில் நிலவிய இறுக்கமான தொடர்பு காரணமாக அவர்களது நாளாந்த மதக்கடமைகளை நிறைவேற்றுவதற்கு அரபு மொழி அறிவு அவசியமாகியதால் நிச்சயம் அவர்கள் அரபு மொழியை வாசிப்பதற்கு பயின்றிருத்தல் வேண்டும். காலப்போக்கில் மத கோட்பாடுகள் கிரியைகளோடு தொடர்புடைய சில கருத்து பதங்களை பொறுத்தளவில் அவற்றில் அரபு பதங்களுக்கு இணையான தமிழ் பதங்களை பெறுவதில் சில இடர்பாடுகள் இருப்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். தமிழ் மொழியானது இந்து கலாசார பாரம்பரியத்தோடு இணைந்த ஒரு மொழியாக காணப்பட்டதால் இஸ்லாமிய கோட்பாடுகளோடு இணைந்த கருத்து பதங்களை தமிழில் புலப்படுத்த முனையும் போது அதற்கு பொருத்தமான இஸ்லாமிய சிந்தனை மரபோடு இணைந்த சொற்கள் தமிழில் காணப்படாததை அவர்கள் உணர்ந்தார்கள். சிலபோது அத்தகைய கருத்துக்களை புலப்படுத்த துணை புரியும் தமிழ் பதங்கள் அரபியில் அவை உணர்த்தும் மூலக்கருத்தை சிதைக்கும் வகையில் அமைந்திருப்பதையும் அவர்கள் அவதானித்தார்கள். முஸ்லிம்கள் தமிழ் மொழியை அவர்களது கருத்து வெளிப்பாட்டுக்கு ஒரு சாதனமாக பயன்படுத்தும் அதே நேரத்தில் அவர்களது கலாசார பண்பாட்டு தனித்துவத்தை பாதுகாப்பதற்கு அரபு தமிழ் துணை புரிந்தது.
அடுத்த பக்கம் பாடல் பக்கம். குழந்தைகளின் குரல்கள் அலாதி இன்பத்தை தருவன. சிறுவருக்கான பாடலொன்றை சிறுமியே பாடக் கேட்பது மனதை கொள்ளை கொள்வது. ஹாலா அல் துர்க் என்ற இந்த சிறுமியின் பாடலை கேட்டு பாருங்கள்.
غرفته. طه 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 طفشانة طفشانة زه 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 زهقانة زهقانة طفشانة كافي لمتى؟ لا صيف نطلع لا شتاء، ماما في المطبخ قوي وبابا أكيد في غرفته. أنا مليت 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 مليت، أنا مليت مليت من البيت مليت، أنا مليت مليت في البيت مليت مليت، أنا مليت مليت بالبيت مليت. طفشانة طا طا طفشانة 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 زه زه زهقانة زهقانة زهقانة. أنا ودبدوبي وبس، ما حد يبي فينا يحس، كل ما طلب قلتولي no، لو مرة واحدة قولوا لي yes. طفشانة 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 زه زه زهقانة زهقانة زهقانة. أنا ودبدوبي وبس، ما حد يبي فينا يحس، كل ما طلب قلتولي no، لو مرة واحدة قولوا لي yes. أنا مليت مليت بالبيت مليت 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 مليت، أنا مليت أنا مليت مليت بالبيت مليت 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 مليت، أنا مليت. ترى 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 طا طا طفشانة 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 زا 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 زهقانة زهقانة. في بالي خطة لازم تصير، أنا وأخوي لازم نطير، بنسافر نعيش الحياة، ناكل بشر ونشرب عصير. طفشانة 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 زا زا زهقانة زهقانة زهقانة. في بالي خطة لازم تصير، أنا وأخوي لازم نطير، بنسافر نعيش الحياة، ناكل بشر ونشرب عصير. أنا مليت مليت بالبيت مليت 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 مليت، أنا مليت أنا مليت مليت بالبيت مليت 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 مليت، أنا مليت. طفشانة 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 زهقانة زهقانة زهقانة. طه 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 طفشانة طفشانة زه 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 زهقانة زهقانة.
طفشانة.
அடுத்த பக்கம் சந்திப்பு. இலக்கிய படைப்பாளிகளுக்கு பெரும் உந்து சக்தியாக வழங்குபவர் புரவலர் ஹாஷிம் உமர் அவர்கள். நூல் வெளியீடுகளில் குறிப்பிட்ட தொகை கொடுத்து முதற்பிரதி பெறுதல், படைப்பாளிகளின் முதல் நூற்களை அச்சிட்டுக் கொடுத்தல் என்று யாரும் செய்ய துணியாத தூரத்துக்கு அவரது சேவை தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. ஒரு மாலை வேளை ஒரு சிநேகபூர்வ சந்திப்பின் போது இது பற்றி அவரை கேட்டோம். எத்தனையாம் ஆண்டு புத்தகங்கள் வாங்க துவங்கினீங்க? அந்த எண்ணம் ஏன் உங்களுக்கு வந்துச்சு?
கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணது. ஏன் வந்துச்சின்னு சொன்னால், நாங்கள் அந்த பழைய பேப்பர்கள் அது பார்க்குறது, கல்கண்டு பார்க்குறது, அந்த பழக்கங்கள் இருந்தது. வாசிப்பு பழக்கம் கூடவே இருந்தது அந்த காலத்தில். அதனால் அந்த அந்த ஆர்வமும் உணர்வும் எல்லாம் ஏற்பட்டது.
இப்படி இப்போ முதல் பிரதி வாங்கணும் என்கிற எண்ணமும் எழுத்தாளர்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணமும் எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
ஒரு ரெண்டு பேர் முதல் பிரதி வாங்க சொன்னாங்க, வாங்கினேன். அதுக்கப்புறம் எம்ஹெச்எம் அஷ்ரஃப் மிச்சம் என்னை ஊக்குவித்து, நீங்கள் இதெல்லாம் நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடவை ஐம்பது தாண்டக்குள்ளே அவர் ஒய்எம்எம்மில் வச்சு சொன்னால், இல்லை ஆ குறைஞ்ச நீ நூறுக்காவது போகணும் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே அவர் மொத்தமாக போயிட்டார். அதுக்கப்புறம் தொடர்ந்து தொடர்ந்து தான் போய் கொண்டு இருந்தது. எல்லோரும் என்கிட்ட வந்து கேட்கும்போது நான் மறுக்கிறது இல்லை.
இப்போ இது வரைக்கும் எத்தனை புத்தகங்கள் வாங்கியிருப்பீங்க?
இப்போ நாங்கள் நேற்று வாங்கும்போது இந்த அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். நேற்று
வாங்கின புத்தகங்கள் நிறைய படிச்சிருக்கிறீங்க என்றது வழங்குது. என்ன என்னுடைய புத்தகங்களை பற்றி என்னட்டே நீங்கள் பேசியிருக்கிறீங்க. அநேகமான புத்தகங்கள் படிச்சிருக்கிறீங்களா?
ஓரளவு படிச்சிருக்கிறேன். சில புத்தகங்கள் எனக்கு பிடிக்காத புத்தகங்களும் இருந்திருக்கு. நிறைய புத்தகங்கள் எல்லாத்தையும் நான் லைப்ரரிக்கெல்லாம் கொடுத்துட்டேன் நிறைய. ஏன்னா எனக்கு பிறகு யாரும் அதை ஒரு பேப்பர் கா காரனுக்கு கொடுத்துருவாங்கன்ற பயத்தில்.
சரி, இப்போ புரவலர் புத்தக பூங்கா துவங்கினீங்க, அதில் நோக்கம் என்ன?
நிறைய பேர் இந்த நூல் முதல் பிரதி வாங்கும்போது நிறைய பேர் எங்கள் என்ன என் புத்தகத்தை அடித்தாங்க, என் புத்தகத்தை அடித்தாங்கன்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் யோசித்தோம், சரி நாங்கள் இவ்வளோ செலவழிக்கிறோம் தானே. அந்த காலத்தில் புத்தகம் அடிக்கிறதுக்கு ஆ குறைஞ்ச முந்நூறு புத்தகங்கள் அடித்தா அது ரெண்டு ரூபாயிரம் ரூபா தான் போகும். அப்போ எப்படி நாங்கள் ஒரு நாலு புத்தகம் வாங்குகிற காசில் ஒரு ஆள்கிட்ட நூல் வெளியிடுறோம் தானே அப்படின்னு சொல்லி அதை தொடங்கினோம். நாங்கள் போக போக விலைகள்லாம் கூடி கொண்டு போச்சு. அடுத்தது இதுக்கு முந்தி யாரும் அடிக்காத ஆட்கள்கிட்ட நூல் தான் அடிக்கணும்னு சொல்லி நாங்கள் முடிவெடுத்தோம். ஆனால் நிறைய பேர் ஏமாற்றி அவங்க ரெண்டாவது மூணு மூணாவது நூலாக அடித்து கொண்டாங்க.
எழுத்தாளர்கள் மத்தியில் ஒரு பெரிய கௌரவத்தையும் ஒரு நன்மதிப்பையும் உங்களுக்கு பெற்று தந்திருக்குது. அது பற்றி உங்களோட மன ஓட்டம், மன எண்ணம் என்ன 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 சொல்லுது?
இல்லை, நான் சரியான சந்தோஷத்தில் இருக்கிறேன்னு சொன்னால் இது ஒரு நல்ல துறை, எத்தனையோ துறைகள் இருக்குது, அதில் இது ஒரு நல்ல துறை. அடுத்தது கலைஞர்கள் எல்லாம் என்ன எனக்கு நிறைய மதிப்பு வச்சுருக்கிறாங்க என் மேலே. அடுத்தது என்னால் எந்த அளவுக்கு நடக்கலுமோ அந்த அள அந்த காலம் வரை நான் இதை செஞ்சு கொண்டு போவேன்.
நீங்கள் இதை தவிர வேறு என்ன சமூக சேவைகளில் ஈடுபடுறீங்க?
நிறைய சமூக சேவையில் ஈடுபட்டிருக்கிறேன். எல்லா எல்லா வகையிலையும் இது இதுதான் சொல்லி கிடையாது. பாடசாலை அபிவிருத்திகளுக்கு உதவி பண்ணியிருக்கிறேன், பாடசாலைகளுக்கு உதவி பண்ணியிருக்கிறேன், பாடசாலை பிள்ளைகளுக்கு உதவி பண்ணியிருக்கிறேன். ஸ்காலர்ஷிப் நிறைய பேர் கொடுத்துருக்குறேன். இன்னும் இப்போ இந்த இந்த காலத்துலேயும் கொடுத்து கொண்டு வரோம். வேறு நிறைய நூல்கள் வெளியால் வாங்கியும் இருக்கிறேன்.
வாங்க,
கஷ்டப்பட்டவங்கள்ட்ட நூல் வாங்கியும் இருக்கிறேன். நிறைய என் செலவில் நிறைய நூற்றுக்கு அறுபது வீதம் நூல் விஷயத்தில் தான் காசு செலவு போகுது. மற்ற பொது விஷயங்களுக்கும் நூல் விஷயங்களுக்கும் தான்.
தென்னிந்தியா வரைக்கும் உங்களை கூப்பிடுறாங்க, அது பற்றிய அனுபவங்கள்?
அந்த ரவி தமிழ்வாணன் தான் இங்கே வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு இவரை நாங்கள் அங்கே கூப்பிடுவோம்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தார். அப்புறம் ஒவ்வொரு வருஷமாக இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமாக என்னை தொடர்ந்து கூ கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். நானும் ஒரு உல்லாச பயணம் மாதிரி போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வர மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த போன வருஷம் முழுக்க நாங்கள் ஜனவரிக்கு போனதுக்கு பிறகு போகவே இல்லை இந்தியாவுக்கு. அடுத்த வருஷம் ஜனவரிக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இதனாலேயும் எனக்கு உண்டாகுது.
உங்களோட சமூகம் வந்து பாய் சமூகம், அநேகமான ஆட்கள் இந்த துறையில் அவங்க திரும்பி கூட பார்க்கறதில்ல. அவங்க வியாபாரமும் வாழ்க்கையும் அவங்களுமா இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் எப்படி எப்படி ஒரு எண்ணம் வந்ததுங்கிறது எனக்கு புரியாமல் இருக்குது.
நிறைய நான் இந்த அழைப்பிதழுக்கு போய்த்தான் எனக்கு இந்த எண்ணமே வந்தது. நிறைய அழைப்பிதழ்கள் வரும், தமிழ் சங்கத்திலேருந்து வரும், கம்பன் கழகத்திலேருந்து வரும், மற்ற முஸ்லீம்கள் இந்த பாடசாலையில் நூல் எழுதும் போது நிறைய பேர் என்னை கூப்பிடுவாங்க. அஷ்ரஃப் என்னை கடைசி வரைக்கும் விடாமல் அப்பப்போ அவர்கிட்ட யாராவது ஆட்கள் இருந்தால் என்னையை கூப்பிட சொல்லி அவர் அடிக்கடி அந்த எழுத்தாளர்களை தூண்டுவார். அது அது அப்படியே பழக்கத்துக்கு வந்துருச்சு.
குடும்ப ரீதியான நிறுவனம் சார்பில் இதை வாங்குறீங்களா அல்லது உங்களோட தனிப்பட்ட வருமானத்தின் பேரில் இதை வாங்குறீங்களா?
இல்லை, எனக்கு கிடைக்கிற சொந்த பணத்துலேருந்து தான் வாங்குகிறேன். இல்லையா, எனக்கு கிடைக்கிற செலவுக்கு கிடைக்கிற பணத்துலேருந்து தான் நான் வாங்கி கொண்டிருக்கேன்.
அவங்களோட குடும்பத்தில் உங்களோட பிள்ளைகளோ உங்கள் மனைவியோ இது சம்பந்தமாக ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா?
இல்லை, இது வரைக்கும் அவங்க ஒன்றும் சொல்லலை. என் பழக்கம் அதுதான், அவர் அதை செஞ்சு கொண்டே போவார். மற்ற அவங்களுக்கும் குறைபாடு ஒன்றும் இல்லையே. அவங்களுக்கு குறைபாடு இருந்தால் தானே இது ஒரு இது ஒரு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு குறைபாடும் வைக்காமல் தான் மற்ற வேலையில் நடந்து கொண்டிருக்கு.
இலக்கிய மஞ்சரியின் இறுதி பக்கம் ரசனை பக்கம்.
இப்ப அல்லாஹ்வுக்கு பயந்து ஹராம் ஹலால் பார்த்து வியாபாரம் பண்றேன், அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட வியாபாரங்களை செய்யறது இல்ல, வட்டி வாங்குறது இல்ல, ஹராமான பிசினஸ் பண்றது இல்ல, ஆனா இன்னைக்கு பாருங்க நாளுக்கு நாள் நொடிஞ்சுக்கிட்டே போகிறேன் என்று நமக்கு நாமே பல பேர் நொந்து கொள்வதை பார்க்கின்றோம். காரணம் என்ன? உள்ள தூய்மை இல்லை நமக்குள், உள்ளத்துல இஹ்லாஸ் இல்லை. நாம என்ன இறங்கி வச்சிருக்கிறோம்? நாம உலகத்துல ஒரு காரியம் செஞ்சா அது கூலி உலகத்திலே நமக்கு கிடைக்கணும். கெட்டவனா இருக்கானா ஒருத்தன், உலகத்திலே அவனுக்கு கெட்ட கூலி கிடைச்சிடணும். ஒருத்தன் நல்லவனா இருக்கானா உலகத்திலே அவனுக்கு நல்ல கூலி கிடைச்சிடணும். அதெல்லாம் பாக்குறோம். நானும் தொழுது தொழுது பாக்குறேங்க, வணங்கி வணங்கி பாக்குறேங்க, எனக்கு ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஆனா ஏத்த கடைக்காரன் பாருங்க பாவி, அவன் ஜும்மா கூட அடைக்கிறது இல்ல, ஆனா ஓஹோன்னு வியாபாரம் நடந்துகிட்டே இருக்குது. நாம என்ன நினைக்கிறோம்? ஜும்மாக்கு போனா நமக்கு ஓஹோன்னு வியாபாரம் நடக்கணும், ஜும்மாக்கு போவாட்டா அவன் நாசமா போயிடணும். நம்ம அஞ்சு வேளை தொழுதா நமக்கு லாபம் கிடைச்சிட்டே இருக்கணும், ஒருத்தன் தொழுகலண்டா அவன் நாசமா போயிடணும். அப்ப நம்முடைய எதிர்பார்ப்பு என்னவென்றால், உலகத்திலே நாம் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உலகத்திலே நமக்கு நன்மை கிடைச்சிடணும், அது கூலி கிடைச்சிடணும். ஆனால் ரப்புல் ஆலமீன் சொல்லிதான் இல்ல, இன்னமா துவஃபூன உஜூரஹும் யௌமல் கியாமா, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியத்துக்கும் கெட்ட காரியத்திற்கும் கூலி வழங்கப்படுவது மறுமையில் மட்டும்தான்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.